வணக்கம், என் பேர் பார்த்திபன். நான் A L P advance class basic class முடித்து அட்வான்ஸ் கிளாஸ் முடிக்க போகிறோம். கிளாஸ் வந்து ரொம்ப இன்ட்ராக்டிவாக நிறைய இன்ஃபர்மேஷன் வித் the software. Pothuvudaimoorthy ஐயாவுக்கு மிக்க நன்றி. ஏன்னா இந்த அஸ்ட்ராலஜி எல்லோரும் ஈஸியாக கற்றுக்கலாம். இப்போ நாங்கள் கிளாஸ் ரெண்டு ரெண்டரை மாதம்தான் பேசிக் ப்ளஸ் அட்வான்ஸ் மொத்தமாகவே சேர்த்து ரெண்டரை மாதத்துல நமக்கே நம்ம லைஃப்பில் என்ன நடக்குது, நம்ம லைஃப்பில் ஏன் இப்படி நடந்தது, எந்த பீரியடில் நமக்கு நஷ்டம் வரும், எந்த பீரியடில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது, எந்த பீரியடில் ஃபேமிலியில் ப்ராப்ளம் வரும், அதெல்லாம் நமக்கே தெரிஞ்சுக்கிறதுனால பல தேவையில்லாத ஒரிஸ் எல்லாம் நம்மளே அவாய்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து இந்த சாஃப்ட்வேரை சிம்பிளிஃபைட் பண்ணி எல்லாத்துக்கும் புரிகிற மாதிரி சொல்லிக் கொடுத்த எல்லா குருமார்கள், pothuvudaimoorrthy ஐயா, அப்புறம் எனக்கு அசைன் பண்ண டீச்சர் சங்கரேஸ்வரி மேடம், அப்புறம் Uma Venkat madam, Shanthi Devi madam, Sathya sir, இவங்க எல்லாத்துக்குமே மற்றும் இன்னும் நிறைய டீச்சர்ஸ் பிஹைண்ட் the சீனில் இருந்து ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப சப்போர்ட்டிவாக கோஆர்டினேட்டிவாக இருந்து நான் உங்களுக்கு கிளாஸ் எடுத்தனால எல்லாத்துக்குமே மிக்க மிக்க நன்றி. சாஃப்ட்வேர் பேசிக் கிளாஸ் யாராவது முடிச்சிருந்தீங்கன்னா டிலே பண்ணாமல் கண்டினியூட்டியாக அட்வான்ஸ் கிளாஸும் பண்ணுங்கள். ஸோ that உங்களுக்கு கிளாரிட்டி பெட்டராக வரும். அதே மாதிரி ஒன் இயருக்கு சப்ஸ்கிரிப்ஷன் எடுத்துக்கோங்க. ஸோ that உங்களுக்கு நெக்ஸ்ட்டு என்ன அப்படிங்கிறத அந்த கண்டினியூட்டி பார்க்குறதுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் ஃபேமிலிக்கோ உங்கள் வீட்லேயோ குழந்தைங்களுக்கோ ஹெல்த் இஷ்யூஸோ இல்லை படிப்புதோ இல்லை வரவு செலவு தொழில்லையோ எந்த பிரச்சனைனாலும் நீங்கள் இந்த அட்வான்ஸ் சாஃப்ட்வேர் வச்சுருந்தீங்க, கையில் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் டக்குன்னு பார்த்துட்டு சொல்லிடலாம். ஒன்று ஒரு வருஷம், ஆறு மாதம், ஒம்பது மாதம் அதுக்குள்ளே சரியாயிரும் அப்படின்னு நீங்கள் டக்குன்னு சொல்லலாம். ஒன்று. ரெண்டாவது வந்து ஐ என்கரேஜ் அட்வான்ஸ் கிளாஸ் முடித்தவங்க கூட ரிப்பிட்டேட்டிவ் கிளாஸ் ஜாயின் பண்ணுங்கள், ரிப்பிட்டேஷன் கிளாஸ் ஜாயின் பண்ணுங்கள். ஒரு ஆறு மாதம் டச்சிலே இருங்க ஸ்டூடெண்ட்ஸோ மற்ற ஸ்டூடெண்ட்ஸோட டீச்சர்ஸோட ரிப்பிட்டேஷன் கிளாஸில் ஜாயின் பண்ணுங்கள். நான் ஜாயின் பண்ண போகிறேன் ரிப்பிட்டேஷன் கிளாஸு. ஏன்னா நம்ம இதை ஃபுல் டைமில் இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. நம்ம அஸ்ட்ராலஜி பார்க்கணுன்னு எனக்கு பர்சனலாகவும் ஆசையாக தான் இருக்குது. பட்டு நம்ம ஃபுல் டைம் மற்ற ரெகுலர் ஜாப்ஸ் இருக்கிறனால நம்மளால் ஃபுல்லாக பண்ண முடியாது. அதனால் அட்லீஸ்ட் இந்த ஜ கிளாஸ் ஜாயின் பண்ணுற மூலியமாக ஒரு ஆறு மாதம் எட்டு மாதம் நீங்கள் அதனுடைய பாவங்களும் அதனுடைய கண்டினியூட்டியான நட்சத்திரங்களும் கோள்களும் அமைப்புகளும் இவங்களுடைய நாலேஜபிள் ஃபோர்டீன் இயர்ஸ் ஃபிஃப்டீன் இயர்ஸாக அஸ்ட்ராலஜி இந்த மாஸ்டர்ஸோடைய நாலேஜ் நம்ம கேட்டுக்கிட்டே இருக்க இருக்க நமக்கு கொஞ்சம் ஈஸியாக சப்ஜெக்ட் புரியும். ஸோ அந்த சீசனிங் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு ஒன் இயரில் நம்மளும் ரொம்ப அக்யூரேட்டாக சொல்ல ஆரம்பிச்சிருவோம். ஸோ அதனால் இது ஒரு நல்ல தொழில் கூட, வீட்டில் இருந்து பண்ணலாம், நிறைய பேருக்கு உதவி பண்ணலாம், நிறைய பேருக்கு வழிகாட்டலாம் நம்ம இருக்கலாம். அதனால் இந்த சங்கரேஸ்வரி மேடம் பற்றி சொல்லணுன்னா வந்து எப்போ எந்த சந்தேகம் கேட்டு நோட்ஸ் போட்டாலும் மறுநாள் உடனே வாய்ஸ் நோட் போட்டுருவாங்க. கரெக்ஷன்ஸ் இருந்தாலும் உடனே சொல்லுவாங்க. நம்ம டவுட்ஸ் கேட்டு நோட்ஸ் போட்டாலும் நம்ம புரிதல் தப்பாக இருந்ததுன்னா விளக்கம் கொடுத்து கால் பண்ண சொல்லுவாங்க. ஸோ ரொம்ப சப்போர்ட்டிவான டீச்சர் எனக்கு அமைஞ்சிது. மற்ற டீச்சர்ஸும் அதே மாதிரி தான் இருப்பாங்க. பட் நான் பர்சனலாக இன்ட்ராக்ட் பண்ணல. சங்கரேஸ்வரி மேடத்துக்கும் ரொம்ப நன்றி. pothuvudaimoorrthy ஐயாவும் மற்ற டீச்சர்ஸும் இது நாலரை மணிலேருந்து எடுக்கிறாங்க. சில நேரம் கிளாஸு ஃபோர் ஹவர்ஸ் கூட போகும். நம்ம கட்டுற பணம் மற்ற இடத்தெல்லாம் கட்டுற காசுக்கு டைம் பார்த்துட்டு டைம் முடிஞ்சுன்னா கிளம்புங்கம்பாங்க. இங்கே கிளாஸு மூணு மணி நேரத்துலேருந்து நாலரை மணி நேரம் கூட எடுப்பாங்க சில நேரம். அந்த அந்த நாளினுடைய ஃப்ளோவை பொறுத்து, மென்டல் ஃப்ளோவை பொறுத்து அவங்க ரொம்ப டீட்டெயிலாகவும் கிளாஸ் எடுப்பாங்க. So I highly recommend to take sessions if anybody finished your basic classes. Basic class படிக்காதவங்க பேசிக் கிளாஸ் படிங்க. பேசிக் கிளாஸ் படித்தவங்க அட்வான்ஸ் கிளாஸ் படிங்க. அட்வான்ஸ் கிளாஸ் படித்தவங்க ரிப்பிட்டேஷன் கிளாஸ் படிங்க. ஒரு ஆறு மாதம் இந்த லூப்லேயே இருந்தால் தான் வந்து இந்த தொழிலை நல்லபடியாக நம்ம கற்றுக்க முடியுங்கிறது என்னுடைய, அதான் நான் செய்ய போகிறேன். ஸோ இந்த மூணு மாதம் உழைப்பு நான் திருப்பி இதை இந்த டச் இல்லாமல் விரயம் பண்ண எனக்கு விருப்பம் இல்லை. அதனால் கண்டினியூட்டியாக இதை இன்னும் கொஞ்சம் நாள் ரிப்பிட்டேட்டிவ் கிளாஸ் ஜாயின் பண்ணி இன்னும் கொஞ்சம் சப்ஜெக்ட் நல்லா கற்றுக்கணும். ஏன்னா இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ எனக்கு பர்சனலாக தொழிலில் ரியல் எஸ்டேட்டில் ரெண்டரை கோடி ரூபா லாஸு. அது கரெக்டாக நாலு மாதம் நாலு வருஷம் நாலு மாதம் கழிச்சு தான் விற்க முடிஞ்சுது. அந்த மாதிரி ஏன் நமக்கு இப்படி வருதுன்னா உபய உபய லக்னம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் சொல்லி கொடுக்குறாங்க. அவங்க சொல்கிறதும் நமக்கு நடந்ததும் மேட்ச் ஆகுது. அப்போ நமக்கு தெரியாத பல விஷயங்கள் நம்ம லைஃப்பில் நடக்கிறத வந்து நம்ம இதன் மூலியமாக கற்றுக்கிட்டு unwanted family issues, unwanted financial issues, health issues வந்தாலும் எப்போ நமக்கு ரிசால்வ் ஆகும் அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம லைஃப்பை பெட்டராக லீட் பண்ணுறதுக்கு இந்த சாஃப்ட்வேர் ரொம்ப உதவியாக இருக்குது. எல்லோரும் படிங்க. நன்றி, வணக்கம்.